எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சாயங்காலம் மாலை நேரத்தில் என்னோடய ஆறு மணி ஏழு மணி ஆகுது. ஏழு மணிலேருந்து பத்து மணி வரையும் நான் செஞ்ச வீட்டு வேலைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே வீட்டு வேலையை செஞ்சுட்டே நம்ம வந்து ஏதாச்சும் மனசில் நமக்கு ஏதாவது எந்த விஷயமும் நடக்கலை அப்படின்னு ஏதாவது கவலையாக இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு மனுஷங்கள்கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லிவிட்டு, நான் எப்போவுமே வேலை செய்யும்பொழுது அப்படி தான் ஏதாவது கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு கடவுள்கிட்ட பேசிகிட்டே நான் அப்படியே வேலை செய்வேன். பார்த்திங்கன்னா மணி ஏழு மணி ஆச்சு. அது வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போவாங்களா, அதெல்லாம் அப்படியே கழுவி வச்சுட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி ஆற வச்சுட்டு தான் நான் பாத்திரம் கழுவுனேன். பாத்திரம் கழுவி முடிக்கிறதுக்கும் இட்லி வேகிறதுக்கும் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம மனுஷங்க கிட்ட பேசி அதை கவலைப்பட்டு இது பண்ணுறதை விட நான் என் என்னோடய பழக்கம் இப்படி தான் நான் அதை பழகிட்டுருக்கேன். எனக்கு ஏதாச்சும் மனசில் எனக்கு ஏதாவது விஷயம் நடக்கலை இல்லை கவலையாக இருக்குது அப்படின்னா நான் யார்கிட்ட சொல்வேன்னா கடவுள்கிட்ட தான். ஏன் கடவுள் இப்படி நடக்குது? நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து யா எது மூலியமாவது வீடியோ பார்க்கும்போதோ இல்லை யாராவது பேசுகிற மாதிரி உடனே பதில் கிடைக்கும். ஒரு ஒரு விஷயங்களில் வந்து ரொம்ப நாள் கழித்து கூட அது பதில் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்க விஷயங்களை வந்து நான் தொடர்ந்து கடவுள்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன். வேலை செய்யும்போது நம்ம அப்பா கிட்ட அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி நான் கடவுள்கிட்ட சிவன்கிட்ட பேசிகிட்டே இருப்பேன். பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் விளக்கிட்டேன். ச சமையல் வேலை நைட் சமையல் வேலை முடிஞ்சிச்சு, சாப்பிட்டாச்சு, பசங்களும் சாப்பிட கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உடனே படுக்க வேணாம்னு சொல்லிட்டு துவச்சி வச்ச துணியெல்லாம் மடித்து வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி நமக்கு யாருமே இல்லைன்னு நினச்சி கவலைப்படுறதை விட கடவுளை வந்து நமக்கு சொந்தமாக நினச்சி நம்ம வந்து கடவுள்கிட்ட பேசலாம். நமக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு முடிவு கிடைக்கும். நம்மளுக்கு ஏதாவது தேவை வேணும்னா அது கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம வேலையை செய்யலாம். பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மடித்து அடுக்கி வச்சு இந்த சேனலை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.